மத்திய அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் என்பது தற்போது அறிவிக்கப்பட்டு வருகின்றன. பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள் முக்கிய துறைகளில் அதே பொறுப்பை வகிக்கிறார்கள். அந்த வகையில் ராஜ்நாத் சிங், amit shah, ஜெய்சங்கர், Nirmala Sitharaman உள்ளிட்டோருக்கு அதே துறையே வழங்கப்பட்டிருக்கிறது. ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சராக தொடர்கிறார், amit shah உள்துறை அமைச்சராக தொடர்கிறார், ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சராக தொடர்கிறார், Nirmala Sitharaman நிதித்துறை அமைச்சராக தொடர்கிறார். அதே போல மற்றும் ஒரு கவனம் ஈர்க்கக்கூடிய அம்சமாக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சிகளுக்கு என்னென்ன துறைகள் ஒதுக்கப்படுகின்றன என்பதும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த ராம்சந்திரமோகன் நாயுடுவுக்கு தற்போது விமான போக்குவரத்து துறை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறை என்பது கடந்த ஆட்சியில் ஜோதிராதித்ய சிந்தியாவிடம் இருந்த நிலையில் தற்போது அது ராம்மோகன் நாயுடுவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவர் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இளைய எம்பியாக இந்த ஆட்சியில் திகழ்கிறார். அதே போல மனோகர்லால் கட்டாருக்கு Ministry Housing and Urban Affairs ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஹரியானாவின் முன்னாள் முதலமைச்சர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல தொலைத்தொடர்பு துறை என்பது அஸ்வினி வைஷ்ணவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை இந்த துறையை அனுராக் தாக்கூர் பெற்றிருந்த நிலையில் இந்த முறை அது அஸ்வினி வைஷ்ணவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜித்தன் ராம் மாஞ்சிக்கு சிறு குறு தொழில் நலத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சியைச் சேர்ந்தவராக திகழ்கிறார். இவர் பாஜகவுடைய முக்கிய ஒரு கூட்டணி கட்சியைச் சேர்ந்த எம்பியாக இருக்கிறார். இவருக்கு சிறு குறு தொழில்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சரான சிவராஜ் சிங் சௌகான் தற்போது விவசாய துறையை வகிக்கிறார். இந்த விவசாய துறை என்பது கடந்த ஆட்சியில் அர்ஜுன் முண்டோவிடம் இருந்த சூழலில் இந்த முறை இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அர்ஜுன் முண்டோவுக்கு இந்த முறை அமைச்சரவையில் இடம் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல CR Patil குஜராத்தை சேர்ந்த எம்பிக்கு இந்த முறை ஜல்சக்தி துறை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழகத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறையாக பார்க்கப்படுகிறது. அதே போல கர்நாடகாவிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட குமாரசாமிக்கு எஃகு கனரகத்துறை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தர்மேந்திர பிரதான் கடந்த முறை தான் பதவி வகித்த கல்வித்துறை அமைச்சராகவே இந்த முறையும் தொடர்கிறார். பூபேந்திர யாதவும் கடந்த முறை அவர் பதவி வகித்த environment, forest and climate change அமைச்சராகவே இந்த முறையும் தொடர்கிறார். அதே போல கிரண் ரிஜிஜு இந்த முறை பாராளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சராக இருக்கிறார். கடந்த முறை அது பிரகலாத் ஜோஷி வசம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தற்போது அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் என்பது ஒதுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கான விவரங்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம்.
தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், தற்போது கூட்டணி கட்சிகளுக்கான இலாக்காக்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இலாக்காக்களோட முக்கியத்துவம் என்பது என்ன?
கண்டிப்பாக சிவரஞ்சனி, தற்போது அதிகாரப்பூர்வமாக அந்த இலாக்காக்கள் யார் எந்தெந்த அமைச்சர்களுக்கு எந்தெந்த இலாக்கா என்பது அதிகாரப்பூர்வமாக தற்போது வெளியாகி இருக்கிறது. நாம் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு பேலன்சிங் ஆக்ட் பிஜேபி இந்த முறை ஒரு சிறப்பாக செய்திருக்கிறதான் நம்மால் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமான துறைகளை பாஜகவே தன்வசம் வைத்திருந்தாலும் அவர் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் சில முக்கிய அமைச்சகங்களை தந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல பாஜகவில் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அந்த ஏற்கனவே இருந்த அமைச்சர்களுக்கு பெரும்பாலும் அவர்கள் வகித்த அந்த அமைச்சகங்களை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல புதிதாக இந்த முறை இந்த அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டவர்கள் குறிப்பாக ஜே பி நட்டாவாக இருக்கட்டும் அல்லது சிவராஜ் சிங் சௌஹானாக இருக்கட்டும் அல்லது மனோகர்லால் கட்டராக இருக்கட்டும், அவர்களுக்கும் முக்கிய இலாக்காக்கள் வழங்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக மனோகர்லால் கட்டருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் மற்றும் ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல குமாரசாமிக்கு, ஹெச் டி குமாரசாமிக்கு ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ஸ்டீல்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாம ஜித்தன் ராம் மாஞ்சி அவருக்கு MSME அந்த அமைச்சகமானது அவருக்கு வழங்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டபடி தெலுங்கு தேசம் பார்ட்டி, தெலுங்கு தேசம் மற்றும் JDU இவர்கள் மிக முக்கியமான ஒரு கூட்டணி கட்சிகளாக பாஜக பாவிக்கிறது. அவர்களுக்கு இந்த தற்போது டிடிபியிலிருந்து ராம்மோகன் நாயுடுவுக்கு மினிஸ்டர் ஆஃப் சிவில் ஏவியேஷன் ஆனது வழங்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்கப்படுகிறது. அதே போல சில மைனர் சேஞ்சஸும் நம்மளால அவர்கள் செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. மீண்டும் அஸ்வினி வைஷ்ணவுக்கு Ministry of Railways, Ministry of Information and Broadcasting and Ministry of Electronics and Information Technology இந்த மூன்று அமைச்சர்களும் வழங்கப்பட்டிருந்தது. இதில் ஒரு சிறு சந்தேகம் இருந்தது, அவருக்கு ரயில்வே இந்த முறை வழங்கப்படுமா இல்லையா என்ற ஒரு சிறு சந்தேகம் இருந்தது. ஆனால் தற்போது அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் அவருக்கு மூன்று இலாக்காக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ரயில்வேஸ், இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, மிக இந்த மூன்று அமைச்சகங்களும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஜோதித்யா சிந்தியாவுக்கு கடந்த முறை சிவில் ஏவியேஷன் மினிஸ்டராக இருந்தார். இந்த முறை அவர் மினிஸ்டர் ஆஃப் கம்யூனிகேஷன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல வடகிழக்கு மாநிலங்கள் வளர்ச்சி ஆகிய இந்த இரண்டும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே இது தொடர்பாக விவாதித்தோம். கஜேந்திர சிங் ஷெகாவத் கடந்த முறை ஜல்சக்தி துறையில் இருந்தார். இந்த முறை அவருக்கு வந்து Ministry of Culture and Tourism வழங்கப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல கிரண் ரிஜிஜு மிக முக்கியமான ஒரு துறையானது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மைனாரிட்டி அஃபேர்ஸும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஹர்தீப் சிங் பூரி அவருக்கு பெட்ரோலியம் மற்றும் நேச்சுரல் கேஸ் ஆனது வழங்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கிஷன் ரெட்டி அவருக்கு இந்த முறை Ministry of Coal and Ministry of Mines வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை அவர் இணையமைச்சராக இருந்தார். இந்த முறை அவருக்கு cabinet அந்தஸ்து வழங்கப்பட்டு அவருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கோல் மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் இரண்டுமே மிக முக்கியமான துறைகள். இது மின்சார உற்பத்தியில் தொடர்புடைய துறைகள். இந்த இரண்டு துறைகளும் கிஷன் ரெட்டிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு மிக முக்கியமாக தெலுங்கானாவில் இந்த முறை பாஜகவின் அந்த பர்ஃபார்மன்ஸை நாம் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த முறை தெலுங்கானாவில் பிஜேபி அரசானது, பிஜேபி வந்து ஒரு நல்ல கணிசமான ஒரு சீட்டுகளை வென்றது. இதனால் அவருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கோல் மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. CR Patil தற்போது அவர் ஜல்சக்தி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே விவாதித்தோம், தமிழகத்துக்கு மிக முக்கியமான துறை. இதை அவர் அதாவது ஏற்கனவே இருந்த அந்த அரசு என்ன கொள்கைகள் கடைபிடித்ததோ அதை அவர் கடைபிடிப்பாரா அல்லது அதில் ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வருகிறாரா என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டும். சிவரஞ்சனி, ஆக மொத்தம் அந்த முக்கிய துறைகள் அனைத்துமே பிஜேபி தன்வசம் வைத்துக் கொண்டு அதே போல கூட்டணி கட்சிகளுக்கும் சில முக்கிய துறைகளை அவர்களுக்கு வழங்கியிருப்பதை நம்மால் இந்த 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 லிஸ்டிலிருந்து பார்க்க முடிகிறது. சிவரஞ்சனி.
அதே போல தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகனுக்கு தகவல் ஒலிபரப்பு துறை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான இணை அமைச்சராகவும் அவர் இருக்கிறார். மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக அவர் பொறுப்பேற்ற சூழலில் கடந்த முறை அவர் வசமிருந்த தகவல் ஒலிபரப்பு துறையை இந்த முறையும் வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக நாடாளுமன்றத்திற்கான இணை அமைச்சராகவும் அவர் தற்போது பொறுப்பேற்றிருக்கிறார். குமாரசாமி எஃகு கனரக தொழில்துறையை தன்வசம் வைத்திருக்கிறார். அதே போல சந்திரசேகர் பெம்மசானி, இவர் தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்தவர், ஆந்திராவை சேர்ந்தவர். இவருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷனும் வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் முக்கிய ஒரு வேட்பாளராக இந்த மக்களவை தேர்தலில் திகழ்ந்தார். காரணம், இவர்தான் இந்த தேர்தலில் போட்டியிட்ட பணக்கார வேட்பாளர் என்ற பெயரை பெற்றிருந்தார். இந்த சூழலில் அவருக்கு அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு Ministry of Rural Development, Ministry of Communications வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகனுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்றத்திற்கான இணை அமைச்சராகவும் அவர் இருக்கிறார்.
சிவரஞ்சனி, நீங்கள் குறிப்பிட்டது போல எல்முருகனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இலாக்காக்களும் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனால் ஏற்கனவே அவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் அவர் வசம் இருந்தது. ஆனால் இந்த முறை மினிஸ்ட்ரி ஆஃப் பார்லிமெண்ட் அஃபேர்ஸும் அவருக்கு இணை அமைச்சகமாக வழங்கப்படுகிறது. இது அவருக்கான முக்கியத்துவம் என்ன என்பதை பாஜக அரசு அவருக்கு என்ன முக்கியத்துவம் வழங்குகிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மிக முக்கியமாக நாம் ஏற்கனவே அந்த தெலுங்கானாவிலிருந்து வந்த கிஷன் ரெட்டிக்கு ஒரு முக்கிய துறை வழங்கப்பட்டதை பார்த்தோம். தற்போது பண்டி சஞ்சய் குமார் அவரும் தெலுங்கானாவிலிருந்து வருகிறார். 2019இலிருந்து 23 வரை அவர் பாஜக மாநில தலைவராக இருந்தார் தெலுங்கானாவில். அவருக்கு தற்போது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் உள்துறை அமைச்சகம் அவருக்கு வழங்கப்படுகிறது. நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் சிவரஞ்சனி, அதாவது தென் மாநிலங்களில் பாஜக தொடர்ந்து குறிவைத்து அங்கு கால் பதிக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. தற்போது அதில் யார் மூலம் எல்லாம் பலன் கிடைக்கிறதோ அவர்களுக்கு முக்கிய இலாக்காக்கள் வழங்குவதை நம்மால் பார்க்க இதில் இந்த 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 லிஸ்டிலிருந்து நம்மால பார்க்க முடிகிறது. பண்டி சஞ்சய் குமாருக்கு உள்துறை அமைச்சகம் வழங்கப்படுகிறது. இது ஒரு பெரிய மெசேஜாக தான் நம்ம பார்க்கணும். மற்ற அந்த பாஜக தலைவருக்கு ஒரு வழங்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு செய்தியாக நம்மால் பார்க்க முடிகிறது சிவரஞ்சனி.
அதே போல உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அனுப்பிரியா பாட்டலுக்கு அவர் கடந்த முறை பதவி வகித்த சுகாதாரத்துறையும் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக மத்திய அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் என்பது தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய அமைச்சர்களுக்கான இலாக்கா விவரங்கள் என்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியின் வசம் முக்கிய இலாக்காக்கள் இருக்கக்கூடிய சூழலில் மத்திய அமைச்சர்கள் பெரும்பாலும் அதே பொறுப்புகளில் இந்த முறையும் தொடர்வதை பார்க்க முடிகிறது. சிறு சிறு மாற்றங்கள் இருக்கக்கூடிய சூழலில் கூட்டணி கட்சியினருக்கு துறைகள் ஒதுக்கக்கூடிய நிலையில் அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகனுக்கு கடந்த முறை அவர் பொறுப்பு வகித்த அதே தகவல் ஒலிபரப்புத்துறை என்பது இந்த முறையும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. Nirmala Sitharaman நிதி அமைச்சராகவே தொடர்கிறார். ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சராகவே தொடர்கிறார். ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சராகவே தொடர்கிறார். அதேபோல amit shah வும் உள்துறை அமைச்சராகவே தொடர்கிறார். nitin gadkari யும் சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக தொடர்கிறார். அதேபோல கூட்டணி கட்சியினரில் தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த ராம்மோகன் நாயுடுவிற்கு தற்போது விமான போக்குவரத்து துறை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு முக்கியமான துறையாக பார்க்கப்பட்டிருக்கிறது. அதேபோல நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சராக தற்போது கிரண் ரிஜிஜு நியமிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த முறை இந்த பொறுப்பில் பிரகலாத் ஜோஷி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. nitin gadkari நெடுஞ்சாலை தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார். JP Nadda சுகாதாரம் குடும்ப நலம் துறை அமைச்சராக இருக்கிறார். தர்மேந்திர பிரதான் மனிதவளத்துறை அமைச்சராக இருக்கிறார்.
மத்திய அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் என்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி முக்கிய துறைகளை தன்வசம் வைத்திருக்கும் என்று முன்பே கணிக்கப்பட்டிருந்த சூழலில் அதே வகையில் தற்போது மத்திய அமைச்சர்களுக்கான பொறுப்பு விவரங்கள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல கூட்டணி கட்சியினருக்கும் தற்போது பொறுப்புகள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் கர்நாடகாவைச் சேர்ந்த மதச்சார்பற்ற ஜனதா தளத்தின் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான குமாரசாமிக்கு எஃகு கனரகத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திராவைச் சேர்ந்த தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த ராம்மோகன் நாயுடுவுக்கு விமான போக்குவரத்து துறை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட எல் முருகனுக்கு தகவல் ஒலிபரப்பு துறை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மக்களவை தேர்தலில் தோல்வியை சந்தித்திருந்தாலும் ராஜ்யசபா எம்பியாக தொடரக்கூடிய சூழலில் அவருக்கு இந்த துறை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறையும் அவர் தகவல் ஒலிபரப்பு துறையை அமைச்சராகவே தொடர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து செய்தியாளர் முகிலன், எல் முருகனுக்கு அதே பொறுப்பு என்பது மீண்டும் வழங்கப்பட்டிருக்கிறது, இதன் பின்னணி?
வகித்து வந்த அந்த துறையுடன் சேர்ந்து தற்போது அவருக்கு பார்லிமெண்டரி அஃபேர்ஸும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கிரண் ரிஜிஜு அதற்கு cabinet அமைச்சராக இருக்கிறார். தற்போது அவருக்கு கீழ் இணை அமைச்சராக l murugan பார்லிமெண்டரி அஃபேர்ஸையும் கவனித்துக் கொள்வார் என்று அதிகாரப்பூர்வமாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே தொடர்பாக பார்த்திருந்தோம். இந்த தற்போது பாஜக ஒரு கூட்டணி அரசை அமைத்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எல் முருகனுக்கு தற்போது அந்த பார்லிமெண்டரி அஃபேர்ஸும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதுடன் சேர்த்து அவருக்கு அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங்கும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. சிவரஞ்சனி,
முகிலன், அதே போல 80க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மத்திய அமைச்சரவையில் பொறுப்பு வகிக்கலாம் என்ற சூழலில் நேற்றைய தினம் 71 அமைச்சர்கள் மட்டுமே பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். இந்த சூழலில் ஒரு அமைச்சருக்கு 2 துறைகள் போன்ற முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் எந்தெந்த அமைச்சருக்கு 2 இலாக்காக்கள் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கின்றன?
கண்டிப்பாக சிவரஞ்சனி, நீங்கள் கூறியது போல இந்த முறை அதாவது கூட்டணி கட்சிகளுக்கும் இலாக்காக்கள் வழங்கப்படுவதால் பெரும்பாலும் cabinet அமைச்சர்களுக்கு இரண்டு அமைச்சரங்களை தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு நாம் பார்க்கும்போது amit shah வுக்கு ஹோம் அஃபேர்ஸ் மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் கோஆபரேஷன் வழங்கப்பட்டிருக்கிறது. nitin gadkari க்கு ரோட் டிரான்ஸ்போர்ட் மற்றும் ஹைவேஸ். அவர் தொடர்ந்து அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் பெரும்பான்மையாக அவர் வந்து Ministry of Road Transport and ஹைவேஸில் தான் அவர் இருக்கிறார். இந்த முறை அவருக்கு அது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல JP Nadda இந்த முறைதான் அவர் cabinet அமைச்சராக அவர் சேர்க்கப்பட்டார். அவருக்கு ஹெல்த் அண்ட் ஃபேமிலி அஃபேர்ஸ், அதே போல கெமிக்கல் அண்ட் ஃபர்டிலைசர்ஸ் இரண்டு அமைச்சகங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. சிவராஜ் சிங் சௌஹான் ஒரு முக்கிய அமைச்சர், மகாராஷ்டிரா அவர் வருகிறார். அவருக்கு இரண்டு முக்கிய துறைகள் வழங்கப்படுகிறது. ரூரல் டெவலப்மெண்ட் மற்றும் அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மர்ஸ் வெல்ஃபேர் வழங்கப்படுகிறது. இந்த இலாக்காவை ஏற்கனவே JDU பீகாரை சேர்ந்த அந்த மதசார்பற்ற ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் அவர்களுக்கு வேண்டும் என்று கேட்டிருந்தது. தற்போது அது வந்து சிவராஜ் சிங் சௌஹானுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல Nirmala Sitharaman உக்கு அவர் ஏற்கனவே வகித்த பினான்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனுடன் சேர்த்து மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜெய்ராம் ரமேஷ் அவர் பொறுத்தவரை அவருக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், கடந்த முறை வைத்திருந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை புதிதாக சேர்க்கப்பட்ட மனோகர் லால் அவருக்கு வந்து இரண்டு அமைச்சகங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் மற்றும் பவர். HD குமாரசாமிக்கு அதே போல ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ஸ்டீல் அவருக்கு வழங்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது சிவரஞ்சனி. அதாவது இந்த முறை அதிகப்படியான அந்த cabinet அமைச்சர்களை அந்த cabinet அமைச்சர்களாக இந்த முறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு ஏற்றவாறு அமைச்சகங்களும் முக்கிய தலைவர்களுக்கு இரண்டு அமைச்சகங்கள் மற்றும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு, cabinet அமைச்சர்களுக்கு ஒரு துறை என்ற வகையில் தற்போது இந்த அமைச்சகங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது சிவரஞ்சனி.
முகிலன், இணைப்பில் வந்து முழுமையாக விளக்கியமைக்கு நன்றி.